ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Pvc wash basan பற்றி தான் பார்க்க போகிறோம். சுப்ரீமில் தயாரிச்சிருக்காங்க. இது பாருங்கள், full and full P V C body தான். எதுவுமே பீங்கா செட்டு மாதிரி இல்லை. நீங்கள் கீழே போட்டாலும் எது எது பண்ணாலும் வராது, எதுவும் ஆகாதுங்க. அவங்க அந்த பிவிசி பாக்ஸ்லேயே வந்து நம்ம waste hose, waste coupling set, clamp set டோட்டலாக கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்கள், ஒரு ஆயிரத்தி நூறு எம்ஆர்பி போட்டிருக்காங்க பேலன்ஸு. அது எப்படியோ நீங்கள் வாங்குறதுக்கு தொள்ளாயிரம், எயிட் ஃபிஃப்டி, தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த மாதிரி ரேஞ்சில் வருங்க. இதில் வந்து ஒரு டபுள் வாஷர் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள். வேஸ்ட் ஹோஸில் வேஸ்ட் ஹோஸில் ரெண்டு ரெண்டு வாஷர் கொடுத்துருக்காங்க, மேலே கீழே. இது ஒயிட் சிமெண்ட் போட தேவையில்லைங்க, லீக் வராதுங்க. மேலே ஒரு வாஷர், கீழே ஒரு வாஷர் போட்டு நம்ம ஃபுல் டைட் பண்ணிட்டா மட்டும் போதும். நம்ம ஒயிட் சிமெண்ட் போடுறதுக்கு தேவையில்லை. அழகாக வந்து நம்ம டைட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அதே சுப்ரீம்லேயே அவங்க waste coupling, waste hose, wash பேஷன்னு டோட்டலாக சுப்ரீம் அப்படியே செட்டாகவே கொடுத்துட்டாங்க அவங்க. வேஸ்ட் கப்ளிங் டைட் பண்ணியாச்சு. நம்ம ரிஞ்சில் கொஞ்சம் டைட் பண்ணி விட்டுறலாம், அப்போ தான் கொஞ்சம் லீக் வராமல் இருக்கும், நல்லாயிருக்கும். அது டைட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்ம பில்லர் காக்கு தான். பில்லர் காக்கு எடுத்து பில்லர் டேப்பு எடுத்து ஓப்பன் பண்ண போகிறோம். அவ்வளோதான். அதை வச்சு அதுவும் டைட் பண்ணிவிட்டு பாருங்கள், லூஸ் பண்ணியாச்சு. அது அதுக்கு அதுக்கு வாஷரு லப்பர் கரெக்டாக போடுங்க, அப்போ தான் அது லூஸ் ஆகாமல் ஆடாமல் இருக்கும். மேலே கீழே போட்டு டைட் பண்ணிவிட்டு ஃபுல் டைட் வச்சுட்டு முதல்ல ஹேண்ட் டைட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து அட்ஜஸ்டபுள் டைட் பண்ணணும். நாங்கள் பண்ணோம், அந்த வீடியோவில் பண்ணல. அட்ஜஸ்ட் அட்ஜஸ்டபுள் டைட் வைக்கணும் கம்பல்சரி. ஏன்னா மாட்டின பின்னாடி டேப் ஆடிரும். ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் யூஸ் பண்ணாங்கன்னா அப்படியே ஆடுறதுக்கு ஆரம்பிச்சிடும் அந்த டேப்பு. அதனால் ஃபுல் டைட் வச்சுக்கோங்க. வச்சிட்டிங்க, அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள் Pvc wash basanனு. இது வேஸ்ட் கப்ளிங்கு எல்லாமே இருக்கும். இது வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் இருக்குங்க, அவ்வளோதாங்க. ரொம்ப வெயிட்லெஸ் இது, அவ்வளோதான். கீழே பாருங்கள், மார்க்கிங் கொடுத்துருப்பான். ஒரு மார்க்கிங் கொடுத்துருக்காங்க, ஒரு ஆங்கிள் மாட்டுற மாதிரி. அதை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்து அந்த கிளாம்ப் எடுத்துக்கோங்க. கிளாம்ப் எல் கிளாம்ப் நம்ம நார்மலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி தான் ரெண்டு ஸ்க்ரூ போடுற மாதிரி ஹோல் கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்க்ரூ பாருங்கள், அவ்வளோதான். இதுக்கு மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு ரெண்டு கிளாம்ப் கொடுத்துருக்காங்க, ரெண்டு எல் ஆங்கிள், இந்த பக்கம் அந்த பக்கம், அவ்வளோதான். ரெண்டுமே மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது ட்ரில் பண்ணி ஸ்க்ரூ ஏற்ற வேண்டியது தான். ட்ரில் போட்டுட்ருக்குறோம் பாருங்கள். இது அழகாக போடுங்க, மெதுவாக போடுங்க, டைல்ஸ் உடஞ்சிரும். ரெண்டும் போட்டாச்சு. இது இதுக்கப்புறம் அப்படியே அழகாக அது கரெக்டாக அது உட்கார்ற இடத்துல இடம் கொடுத்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்பேஸில் உட்கார வச்சுட்டு ஒரே ஆள் மாட்டிக்கலாம். ரெண்டு பேர் மூணு பேர் எதுவுமே தேவையில்லை இதுங்க. இதுக்கு ரொம்ப வெயிட்லெஸ்ஸு, எதுவுமே தேவையில்லை. இப்போ அப்படி வச்சு கீழே அடியில் ஸ்க்ரூ அழகாக அப்படியே டைட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தேவைன்னா வச்சுக்கலாம், கழட்டிக்கலாம். ரேக் போல்ட்டு போட்டு டைட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. கீழே இந்த அடியில் அப்படியே டைட் பண்ணிட்டு ரெண்டு பக்கமும் கொடுத்துருக்காங்க ஸ்க்ரூ. ரெண்டு பக்கமும் ஃபுல் டைட் வச்சுக்கோங்க, அப்போ தான் ஆடாமல் இருக்கும். இதுக்கு ஒயிட் சிமெண்ட்ற இதே இல்லைங்க, வேலையே இல்லைங்க. இதுக்கு எதுக்குமே தேவையில்லை, அவ்வளோதான். இதுக்கு ஒரு வேஸ்ட்டு டைட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக டைட் வச்சுக்கோங்க. இதுக்கு பாட்டில் ட்ராப் போட்டிருக்கலாம், ஆனால் இதுக்கு முன்னாடி செஞ்சவங்க அது போட காணும். பைப்பு அது உள்ளே வச்சுருந்தா அழகாக இருந்திருக்கும். பாட்டில் ட்ராப்பு இந்த மாதிரி வேஸ்ட் ஹோஸு அதெல்லாம் நல்லா இருக்கிறதில்ல இப்போது. சரி, அங்கே இல்லாத காரணத்தினால நம்ம ஹோல்ஸ் ஜாலி வாங்கி போட்டு அது கொடுத்துட்டோம். பாருங்கள், வீடியோ லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், அவுட்புட் இப்படி தான் வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், கம்பல்சரி பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்கள். பாருங்கள், இது ஆல்ரெடி யாரோ செஞ்சுருந்தாங்க.